ஹாய் எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு வந்து காலையிலேயே பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு எல்லாம் காய போட்டுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து உப்புமா கிளறிட்டு இருக்கேன் காலையில் டிஃபனுக்கு. ஸோ நீங்கள் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கிறத சொல்லுங்கள். இன்னைக்கு ஃபுல் விலாக் கண்டினியூ தான் பார்க்க போகிறீங்க. என்னோட லைஃப் ஸ்டைல் தான். இன்னைக்கு நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்க போகிறேன். ஸோ எந்த வேலையும் எனக்கு கிடையாது, எல்லா வேலையும் முடிச்சு வச்சிட்டேன். ஸோ ரெஸ்ட்டில் இருக்கிற அன்னைக்கு நம்ம விலாகை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ உப்புமாவுக்கு வந்து எல்லாமே தாளிச்சு விட்டாச்சு. கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டு உப்புமாவை கிளறிடுவோம். ஸோ எனக்கு உப்புமா பிடிக்குங்கிறதுனால அடிக்கடி உப்புமா செய்றீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அப்படியே கூட எடுத்துக்கலாமே இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி. தேவையான அளவு உப்பை போட்டு. ஸோ நேற்று என்னோட ஃப்ரெண்டு வந்துட்டு போனாங்க இல்லையா, அவங்க இன்னைக்கும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபோன் ரெடி பண்ண கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அவ்வளோதான் கைஸ், உப்பு போட்டு நல்லா கொதிக்கட்டும். காலையில் இப்போல்லாம் டீ குடிக்கிறது இல்லைல்ல, பால் காய வச்சேன், கொஞ்சமாக குடிச்சிட்டு கொஞ்சமாக வச்சுட்டு போயிட்டேன். இந்த பாலை மறுபடியும் சூடு பண்ணி குடிச்சிருவோம். உப்புமா சாப்பிட்டுட்டு குடிச்சோம்னா கொஞ்சம் ஜீரணமாயிரும். அதுக்கப்புறம் கடைக்கு போயிடலாம். ஸோ நிறைய பேர் வந்து ஹேர் ஸ்மூத்னிங் பண்ணியிருக்கீங்களா மறுபடியும் அப்படின்னு கேட்டிங்க. நோ, நம்மளோட ஆயில் அப்ளை பண்ணுறதுனால நம்மளோட ஹேர் இப்படி இருக்குது சரிங்களா, ஸ்ட்ரைட்டாக. நைட்டு கூட ஆயில் அப்ளை. இப்போ ஒரு காயை நான் நல்லா ஃப்ரை பண்ண போகிறேன். என்ன காய் என்னன்னு பார்க்குறீங்க? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் காய்ஸ். இது வந்து இதோட வெளியே இருக்கிற பகுதி வந்து நல்லா இனிப்பாகவும் இருக்கும். இது வந்து நல்லா மாவு மாதிரி இருக்கும். இதை வந்து பவுடர் ஆக்கி ஃபேஸில் அப்ளை பண்ணால் கூட செம்ம க்ளோ கிடைக்கும். நான் அதெல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ சீசன் இருக்கிற இடம்னா நிறைய நம்ம மரத்தில் காய்ச்சுன்னா நிறைய கிடைக்கும் இந்த மாதிரி சரிங்களா. பலாப்பழமோட கொட்டை இது வந்து நிறைய இருந்துச்சுன்னா நம்ம பவுடர் ஆக்கி வச்சு ஃபேஸில் இது பண்ணலாம். இப்போ நான் வந்து இதை சாப்பிட போகிறேன் சரிங்களா. நெக்ஸ்ட் டைம் வேணால் நான் நிறைய கிடைச்சிச்சுன்னா எடுத்து உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்டுறேன் சரிங்களா. வாங்க ஃபஸ்ட்டு எடுத்து உப்புமாவுக்கு நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இதையும் சுட்டுருவோம், ரெண்டையும் சேர்த்து சாப்பிடுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசில் வந்து இது, அப்புறம் இது பனைமரம் இருக்குல்ல, அந்த பழம் பழுத்துருச்சுன்னா பனை மரத்தில் பனங்காயின்னு நினைக்கிறேன், அது நல்லா அப்படியே நார் நாராக இருக்கும். அது சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்தில் இருக்கிற அந்த சுகமே தனி தானே. இப்போ வந்து சிட்டி லைஃப்ல அதெல்லாம் நான் பார்த்தே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதெல்லாம் வந்து சுட்டு சாப்பிடுவோம். அது சுடும் போதே பார்த்தீங்கன்னா உப்புமா கிளறிட்டேன்.
எடுக்கும் போது தவறுது. இங்க இருங்க, இந்த மாதிரி ஒரு குண்டூசி எடுத்துட்டு எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு குத்தி இதான் இதே இருக்கு. அப்பா, இங்க இருங்க. இப்போ இதை அப்படியே அடுப்புல காமிப்போம். அடுப்புல காமிச்சோம்னா லூஸ் ஆயிரும். அப்போ வந்து நம்ம உள்ள தள்ளிட்டு இன்னொரு இதை சுடுவோம். நல்லா டேஸ்டா இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. அப்படியே அதுல இருந்து நுரையா வருது காய்ஸ். இருங்க காட்டு. இங்க இருங்க. உப்புமா. உப்புமாவை இந்த வித்தையில் எடுத்து வைத்துவிட்டு பலாக்கட்டையை சுடவும். இங்க பாருங்க, செமையா இருக்குல்ல கைஸ்? ஆனா நல்லா அதோட ஸ்மெல் வரணும், அது வரைக்கும் சுடணும். இப்ப மேல இருக்க தோல் மட்டும்தான் இதாயிருக்கு. அடுப்புல சுட்டோம்னா இன்னும் டேஸ்டா இருக்கும். அடுப்புல சுடணும்ல. அடுப்பு நம்ம இங்கெல்லாம் எங்க வைக்கிறது? கிராமம்னா வெளியே வாசல்ல வச்சிடலாம். யாருங்க எப்படி கருகுது. ஸோ இப்போ வெந்துருச்சு. அடுப்பு அமர்த்திட்டு செம்ம இது ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். செம சூடாக இருக்கும். சரிங்களா? ஆறட்டும். சுட்டு எடுத்துட்டு வந்துட்டு இது மேலே இருக்க தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். வெந்துருச்சான்னு தெரியல. கருக்கிட்டணும். இங்க இருங்க. மேலே இருக்கிறதெல்லாம் சீவிட்டு ஆனால் அனல் கம்மியாக வச்சு சுட்டுருக்கணும். இதெல்லாம் சொரணும்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வெந்துருச்சு. சரி, ஓகே காய்ஸ், இதுக்கு மேலே கடைக்கு கிளம்பி போக போகிறேன். சாப்பிட்டேன். கடைக்கு போயிட்டு விளாக்.